வணக்கம். கைமாறும் பணங்கள். பணத்தை கையில் பிடிச்சு கொஞ்சம் தள்ளி வச்சு யோசித்து பார்த்தால், அடேங்கப்பா, இந்த பணத்துக்கு இவ்வளவு பெயர்களா? இதுதான் கைமாறும் பணங்கள். கோவில் உண்டியலுக்கு செலுத்தினால் காணிக்கை, யாசிப்பவர்களுக்கு கொடுத்தால் பிச்சை, அர்ச்சகருக்கு கொடுத்தால் தட்சணை, கல்விக்கூடங்களில் கட்டணம், திருமணத்தில் சீதனம், திருமண விலக்கில் ஜீவனாம்சம், விபத்துக்களில் இறந்தால் நஷ்ட ஈடு, இன்சூரன்ஸுக்காக செலுத்தினால் காப்பீடு, வங்கிகளில் வைத்தால் வைப்புத் தொகை, ஏழைகள் கேட்டுக்கொண்டால் தர்மம், நாமாக விரும்பி ஏழைகளுக்கு கொடுத்தால் தானம், திருமண வீடுகளில் பரிசாக மொய், திருப்பித் தர வேண்டும் என யாருக்காவது கொடுத்தால் அது கடன், திருப்பித் தர வேண்டாம் என இலவசமாக கொடுத்தால் அது அன்பளிப்பு, விரும்பி கொடுத்தால் நன்கொடை, நீதிமன்றத்தில் செலுத்தினால் அபராதம், அரசுக்கு செலுத்தினால் வரி, அரசு மற்றும் பிற தர்ம ஸ்தாபனங்களுக்கு கொடுத்தால் அது நிதி. செய்த வேலைக்கு மாதந்தோறும் கிடைப்பது சம்பளம், தினமும் கிடைப்பது கூலி, பணி ஓய்வு பெற்றால் கிடைப்பது ஓய்வூதியம். சட்டத்திற்கு விரோதமாக கையூட்டு வாங்குவதும் கொடுப்பதும் லஞ்சம். கடன் வாங்கினால் அத்தொகைக்கு அசல், வாங்கிய கடனுடன் கொடுக்கும் போது வட்டி, தொழில் தொடங்கும் போது முதலீடு, தொழிலில் கிடைக்கும் வருமானத்துக்கு லாபம், குருவிக்கு கொடுக்கும் போது குருதட்சணை, கோட்டலில் நல்குவது டிப்ஸ். இவ்வாறு பல பெயர்களில் கைமாறும் இந்த பணத்திற்கு மாற்றாக வேறொன்றும் இப்புவியில் இல்லை. இந்த பணம் என்ற காகிதத்தை பெற சிலர் அன்பை இழக்கின்றனர், சிலர் பண்பை இழக்கின்றனர், சிலர் நட்புகளை இழக்கின்றனர், சிலர் உறவுகளை இழக்கின்றனர், சிலர் கற்பை இழக்கின்றனர், சிலர் கண்ணியத்தை இழக்கின்றனர், சிலர் மனித நேயத்தை இழக்கின்றனர், சிலர் வாலிபத்தை இழக்கின்றனர், பலர் வாழ்க்கையே இழக்கின்றனர். நன்றி. இப்பதிவினை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.